படத்தை வரையணும். படத்துக்கு வந்து ஒரு மார்க்கு. இல்லை ரப்பர் பட்டை மின்கடத்தா தாங்கி மற்றும் மின்கடத்தா உப்பு பத்து பவர் ஏழு வோல்ட் அளவுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய மதிப்பு இருக்கும். அதுக்கு பத்து பவர் நாலு வோல்ட், கிட்டத்தட்ட பத்தாயிரம் வோல்ட் அளவுக்கு நம்ம கொடுத்தோம்னா பத்து பவர் ஏழு வோல்ட் அளவுக்கு நம்ம வெளியீடாக பெறலாம். இது வந்து உங்களுக்கு முதல்ல தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிலைமின் தூண்டல் மற்றும் குறுமுனை செயல்பாடு தான் அதில் தத்துவம். அமைப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு மின்காப்பு பெற்ற தாங்கி இதுள்ள உள்ளிட்ட மின்கடத்தும் கோணம் இது. இது நடுவில் வந்து பிங்கிற ஒரு கப்பி இருக்குது. அதுமாதிரி தாங்கியின் அடிப்படையில் வந்து சிங்கிற கப்பி இருக்குது. பட் இந்த ரெண்டு கப்பி இணைக்கக்கூடியது வந்து என்னென்னா பட்டு அல்லது ரப்பரான பட்டை. கப்பி சி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு மின்மோட்டாரால் இயக்கப்படும். இந்த இயக்கமானது எனது பியுடன் அந்த ரப்பர் பட்டை அல்லது பட்டு பட்டை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கால இதில் ஒட்டி கொண்டிருக்கும் மின்னோட்டங்கள் வந்து மேலே போயிடும். சி கப்புகள் வந்து டிங்கிற சி பொடியை கடத்தியிருக்கு. கோலாக்கோட்டின் உள்ள வந்து சிஇங்கிற சி பொடி கடத்தியிருக்கு. மின்வழங்கி மூலம் பத்து பவர் நாலு வோல்ட் இங்கே கொடுக்குறோம் புவி இணைப்பை பொறுத்து. இப்போ செயல்பட விதம் பொறுத்தவரை சிபி டிக்கு அருகில் உள்ள அந்த உயர் மின்முகத்திலான மின்முகத்தில் என்ன பண்ணும், இந்த சிபியில் வந்து என்னென்னா குறுமுனையில் இருக்கால குறுமுனையில் வந்து என்ன பண்ணும், அதிக அளவு மின்னோட்டங்கள் கசியும். அந்த நேர்மின்னோட்டங்கள் வந்து கசியும் பொழுது இது சுழற்சி இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு மின்னோட்டங்கள் பாருங்க ஒட்டிகிட்டு போயிருக்கு. இங்கே வந்து வரும்போது உங்களுக்கு இங்கே நிலைமின் தூண்டல்னால் வந்து ஈயில் வந்துடுது. இங்கே அருகாமையில் வந்து காற்று அயனிக்கப்பட்டு வெளிப்புறத்தில் வந்து என்னது உங்களுக்கு குளவக்கோட்டின் வெளிப்புறத்தில் வந்து நேர்மின்னோட்டங்கள் அதிக அளவு சேகரமாகும். இது இந்த நிகழ்வு தொடர்ச்சி நடந்துகிட்டே இருக்கும். இங்கே உருவா உருவாகக்கூடிய அந்த நேர்மின்னோட்டத்துக்கு எதிரான அந்த எதிர்மின்னோட்டங்களை என்ன பண்ணும், இந்த வரக்கூடிய நேர்மின்னோட்டங்களை என்ன பண்ணிடும், நியூட்ரல் பண்ணிடும், நடுநிலைத்தன்மை பண்ணிடும். நிலைமின் தூண்டால தான் இங்கே வெளியில் இருந்து என்னது நேர்மின்னோட்டம் உருவாகுது ஒழிய இந்த நேர்மின்னோட்டம் வந்து வெளியில் வர்றது கிடையாது. அப்போ இங்கே வரக்கூடிய பட்டை வந்து என்னது எந்த ஒரு மின்னூட்டமற்ற பட்டையாக தான் வரும், ஒரு கடத்தா பட்டையாக தான் வரும், அது மின்னூட்டம் இல்லாத பட்டையாக தான் வரும். மறுபடி அதனால தான் வந்து என்னென்னா மறுபடியும் வந்து இதில் உருவா இங்கே.